இல்லை, இது தெரிஞ்சுக்கொள்ளணும். சபை எப்படி மேய்க்கிறது? கணவன் மனைவி ரெண்டு பசங்க நாலு பேர் வீட்டில். நான் சொல்கிற இந்த டாப்பிக்கு, நீங்கள் பிள்ளையை தனியாக கொண்டு போகிறதுக்கு முன்னே உங்கள் வீட்டு அம்மா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? எங்கே போகிறீங்க, உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமான்னு கேட்டிங்கன்னா புள்ள மக்கார் பண்ணும். சொன்னால் அந்த அம்மா மக்கார் பண்ணும். அதுவும் ஆபிரகாம் மாதிரி சொல்ல முடியுமா? ஆபிரகாம் சொன்னாருன்னு சொல்ல, சர்வங்க தகன பலி செலுத்த போகிறேன் அப்படின்னா பிள்ளையை கண்ட துண்டமாக வெட்டி கர்த்தருக்கு பலி செலுத்த போகிறேன், என்ன ஆகும்? அது ஏற்கனவே அந்த அம்மா நிறைய பிரச்சனைகளை பார்த்துருக்கு. ஒரு குழந்தை இல்லாதனால எங்கேயோ இருக்கிற வேலைக்கார பொண்ணை கூப்பிட்டு வந்து மறுமனையாட்டி ஆக்கி ஒரு குழந்தையோடைய அபா அந்த தாகம் எவ்வளோ அசிங்கப்பட்டேன்யா, கடைசி காலத்தில் கருவேப்பிலை கொத்து மாதிரி கர்த்தரை கொடுத்துருக்குறாரு ஒன்று, அதையும் எடுத்து போய் பலி செலுத்த போறியான்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது அப்படியே சைலண்ட் ஆகிடுச்சு அந்த சாப்டரில். அந்த அம்மா நான் விசுவாசிக்கிறேன்னா பேசி கீசி ஆஃப் பண்ணியிருப்பாரோ, அதிகாலையில் கிளம்புனாங்கனாக்கா நைட்டெல்லாம் பேசியிருப்பாங்களோ, இப்படியெல்லாம் நான் யோசிச்சுக்கிறேன். சொல்ல வர்றது என்னென்னா, உங்களுடைய உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் நல்ல உடன்படிக்கை இருக்கணும், நல்ல உறவு இருக்கணும், சுத்த நல் மனசாட்சி இருக்கணும். அந்த அளவுக்கு கணவன் உத்தமனாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும், அந்த அளவுக்கு மனைவியும் உத்தமையாக இருக்கணும். இந்த உண்மைக்கும் அந்த உத்தமத்துக்கும் நன்மைக்கும் நடைபெற தான் திருமணமாக இருக்கணும். நீதிமானுடைய வீட்டு திருமணம் சொல்கிறேன். என்ன, மனைவியை கண்ட நன்மையை கண்டடைகிறோம். சங்கீதம் எண்பத்தி நாலில் வாசிக்கிறோம், உத்தமனுக்கு நன்மையை வழங்காதிருப்பாரோன்னு. அந்த நன்மை உத்தமனுக்கு தான் கிடைக்கும். உத்தமனாக இருக்கிறவனுக்கு தான் நன்மை கிடைக்கும். நன்மையாக இருந்தால் தான் உத்தமன் கிடைப்பான். இது ஏதோ ஒரு நாள் கும்பல எல்லாம் ஊழியத்துக்கு போயிட்டு வந்தேன், ஐயா நான் ஊழியம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், ஊழியத்தில் இருந்தேன், எனக்கு இந்த உதவாக்கரை கிடச்சிதுலாம் சொல்லக்கூடாது. அப்புறம் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அப்போதுலேருந்தே இந்த பிரச்சனை வந்துடும். பிள்ளைங்கள்லாம் பிறந்தோடனே அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் தெம்பு வந்துடும். சரி, வாழ்க்கை அவ்வளோ சீக்கிரம் உடச்சிக்க மாட்டாங்க. இந்த பிள்ளைகள் தனக்கு ஆதரவாக வளர்க்கும் அந்த அம்மா. ஆ இந்த மாதிரி இப்பெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மனுஷன் தனியாக இருப்பது நல்லதுன்னு தான் திருமணம் பண்ணாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் தனியாக இருப்பான். ஏன்? அதான் இது மனைவிக்கு கணவனுக்கு நடுவில் ஒரு இடைவெளி காணப்படுது இல்லையா? சர்ச்சைகள்லாம் வருவாங்க, திருமந்து எடுப்பாங்க, தசமாகம் செலுத்துவாங்க, ஊழியன் வீட்டுக்கு போனால் நல்லா உபசரிப்பாங்க, வெளியில் தெரியவே தெரியாது. ஆனால் நான் என் வீட்டை கர்த்தரே சேவிக்கலைன்றது தான் கர்த்தருக்கு முன்பான உண்மை. ஆனால் தூரத்தில் இருந்து பார்க்குறப்போ இவங்க சபைக்கு வர்றது என்ன, இவங்களுடைய பணிவிடை என்ன, இவங்களுடைய உபசரிப்பு என்ன, இவங்களுடைய கைங்கரியங்கள் என்ன, எல்லாம் பெருசு, கண்டே பிடிக்க முடியாது. எப்படி இதுக்கு மாட்டோம்னா, பிள்ளைங்கள் வாலிப வயசில் இவங்க திசை திரும்பிடுவாங்க பசங்க. அதுக்கு ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க.